அனைவருக்கும் வணக்கம். Mooligai Neri சேனலிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கு இணங்க நாம் இந்த காணொளியில் ஆரோக்கியம் என்றால் என்ன என்பது பற்றியும் எமது ஆயுளை நீடிக்கும் இவ் ஆரோக்கிய வாழ்க்கையை வாழ்வதற்கான ஆரோக்கிய நெறி பற்றியும் பார்க்கவுள்ளோம். ஆரோக்கியம் என்றால் என்ன? நாம் எல்லோரும் எமது உடல் நோய் ஏற்படாது நல்ல நிலையில் இருந்தால்தான் ஆரோக்கியம் என எண்ணுகின்றோம். ஆனால் ஆரோக்கியம் எனும் போது எமது உடல், உள, சமூக நிலைமை ஆரோக்கியம் எனப்படுகின்றது. இவைகள் மூன்றும் சரியான நிலையில் நலமாக உள்ள போதுதான் நாம் ஆரோக்கிய நிலையை அடைகின்றோம். இவ்வாரோக்கிய நிலையை அடைவதனால் எமது ஆயுளும் நீடிக்கும். ஒருவருக்கு உடல் நலத்தில் குறைவு என்றால் எல்லாமும் குறைவுதான். உடல் நலமாக இருக்கும் போதே நோயை பற்றி ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு இணங்க நாம் முதலாவதாக இந்த உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கான ஆரோக்கிய நெறி பற்றி பார்ப்போம். காலை எழுதலும் காலை கடன் கழித்தலும். காலை எழுதல் என்று சொல்லும் போது உங்களுக்கு இதில் என்ன ஆச்சரியம் உள்ளது என நினைக்கலாம். நாம் எல்லோரும் காலைதானே எழும்புகின்றோம். ஆம், நீங்கள் எல்லோரும் காலை என்று சொல்லுவது எந்த நேரத்தை என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆறு மணி அல்லது ஏழு மணி? ஆம், எமது வாழ்க்கை முறை எம்மை அவ்வாறு மாற்றியுள்ளது. ஏனெனில் நாம் அனைவரும் இரவு நீண்ட நேரம் விழித்திருந்து காலையில் மிகவும் தாமதமாகவே எழுகின்றோம். எமது ஆரோக்கிய நெறியின் முதல் படி காலை எழுதலே என சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் என கூறப்படும் நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் துயிலெழுதல் வேண்டும். இவ்வாறு எழுவதனால் எமது உடலில் பல ஆச்சரியங்கள் நிகழ்கின்றன. அது மட்டுமா, அந்த நாளே எமக்கு மிகவும் இனிய நாளாக அமையும். இதை விடுத்து சூரியன் உதயமான பின் எழுவதனால் எமது உடலில் ஒருவித கனதியும் சோம்பலும் உண்டாகும். காலை கடன் கழித்தல். நம்மில் எத்தனை பேர் தினமும் மலம் கழிக்கின்றோம் என சற்று சிந்தித்து பாருங்கள். அதுவும் காலை நேரம் கழிக்கின்றோமா? காலை நேரமே மலத்தை கழிப்பதற்கான தகுந்த காலம் என சித்தர்கள் கூறியுள்ளனர். உங்களுக்கு அப்படி மலம் கழிக்கும் உணர்வு ஏற்படவில்லை எனில் காலை படுக்கையிலிருந்து எழுந்ததும் சிறிது நேரம் சற்று உலாவுங்கள். அதன் பின்னர் ஒரு கப் நீரை அருந்துங்கள். இதனால் மலம் கழிக்கும் உணர்வு ஏற்படும்.
அதை விடுத்து கண்ட கண்ட நேரங்களிலோ அல்லது உண்ட உடனேயோ கழிப்பதனால் உடலுக்கு கெடுதியே ஏற்படும். அஜீரணமும் மலச்சிக்கலும் தான் ஆதி நோய்கள் என்று கூறியுள்ளனர். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானோர் மலச்சிக்கலினால் அவதியுறுகின்றனர். ஏனெனில் நம்முடைய உணவு பழக்கம் நம்மை அவ்வாறு மாற்றியுள்ளது. எமது அன்றாட உணவில் அதிகளவில் கீரைகள் மற்றும் நார்ச்சத்துள்ள காய்கறி வகைகள், வெண்ணெய், நெய் என்பவற்றை அதிகளவில் சேர்த்து கொள்வதன் மூலம் நாம் இந்த மலச்சிக்கலிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ்வதனூடாக எமது ஆயுட்காலத்தை அதிகரிக்க முடியும். எமது ஆரோக்கிய நெறியின் அடுத்தபடி தியானம். தியானம் காலை எழுந்தவுடன் சிறிது நேரம் நாம் தியானம் செய்வதன் மூலம் எமது உடலும் உள்ளமும் தெளிவடையும். எமது மனதை அமைதிப்படுத்தி எம் மனதில் ஏற்படும் அழுத்தங்களை குறைத்து எம்மை ஆரோக்கிய நிலைக்கு மாற்றும் ஒருவித கருவியாக இந்த தியானம் அமைகின்றது. உடற்பயிற்சி. இன்று நாம் அனைவரும் அவசர உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உடற்பயிற்சி என்பது இன்று அருகிக்கொண்டே வருகின்றது. உடற்பயிற்சி என்றால் எல்லோரும் நினைப்பது உடலை கட்டுக்கோப்பாகவும் வலிமையாக வைத்திருப்பதற்காக மட்டும்தான் என்று. ஆனால் அது தவறு. எமது உடலின் இயக்கத்தையும் எமது உள்ளத்தையும் சீராக வைத்திருக்கவும் எமது உள்ளம் சாந்தி பெறவும் இந்த உடற்பயிற்சி உதவுகின்றது. இதனால் ஒரு நாளுக்கு குறைந்தபட்சம் முப்பது நிமிடமாவது நாம் சிறிதளவு நடைப்பயிற்சியேனும் அல்லது மெல்லோட்டம் ஜாக்கிங் ஆவது செய்தல் வேண்டும். குறைந்த வேகத்திலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக நேரத்தை கூட்டி நிதானமாக செய்வதனூடாக ஆரோக்கிய நிலையை அடையலாம். உணவு பழக்கம். இன்று நாம் உணவிற்காக முக்கியத்துவம் வழங்குவதில்லை என்றே கூறலாம். நாம் ஓடி ஓடி உழைப்பது இந்த சாப்பாட்டிற்காக தானே. ஆனால் அந்த உணவில் நாம் அக்கறை செலுத்துவதே இல்லை. கண்ட கண்ட உணவுகளை கண்ட கண்ட நேரத்தில் நாம் சாப்பிடுகின்றோம். இதனால் தான் எமது உடலில் பல்வேறு விதமான உபாதைகள் உண்டாகின்றன. இதுவே நாளடைவில் உடற்பருமன் போன்ற வியாதிகள் ஏற்பட்டு நீரிழிவு போன்ற பெரும் வியாதிகளுக்கு வழிவகுக்கின்றன. பசிக்காக உன் ருசிக்காக சாப்பிடாதே. நாம் எல்லோரும் இப்பொழுது ருசிக்காகவே சாப்பிடுகின்றோம். அந்த உணவில் என்ன சத்துக்கள் இருக்கின்றது என்பதை அறியாமல் ஒரே வகையான கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு நிரம்பிய உணவுகளையே அதிகளவில் உண்ணுகின்றோம்.
அவ்வாறு இல்லாமல் எமது உணவை நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். நிறை உணவை உண்ணுதல் வேண்டும். கார்போஹைட்ரேட்டு மட்டுமில்லாமல் எமது உணவில் புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து, விட்டமின்கள், கனியுப்புக்கள், நீர்ச்சத்து என்பவை அடங்கலாக சமவிகித உணவை எமது உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். ஃபாஸ்ட் ஃபுட், அதாவது துரித உணவுகள், குளிர்பான வகைகள், மிகவும் சுத்திகரிக்கப்பட்ட உணவுகள் என்பவற்றை எமது உணவு பழக்கத்திலிருந்து அகற்றுதல் வேண்டும். அத்துடன் போதை வஸ்துக்களான புகைப்பிடித்தல், மதுபானம், குட்கா போன்றவற்றை எம் வாழ்விலிருந்து அடியோடு அகற்றுவதன் மூலம் நாம் ஆரோக்கிய நிலையை அடையலாம். உறக்கமும் ஓய்வும். இவ்வுலகில் வாழும் எல்லா உயிர்களிற்கும் உறக்கமும் ஓய்வும் அத்தியாவசியமானதாக அமைகின்றது. ஒரு நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு உழைக்கும் எமது உடலிற்கு இந்த ஓய்வு அவசியமானதொன்றாகும். இவ்வாறு ஓய்வெடுப்பதனால்தான் எமது உடலின் உள்ளுறுப்புக்கள் அவற்றுக்கான சத்துக்களை இரத்தத்திலிருந்து பெற்று தேய்வடைந்த பாகங்களை புதுப்பித்து பலப்படுத்தி கொள்கின்றன. மனமும் ஓய்வு பெறும். இதனால் தான் நாம் நித்திரையிலிருந்து எழும்போது மனதிற்கு உற்சாகம் உண்டாவதனை பார்க்கின்றோம். நித்திரையினால் உடல் வளர்ச்சி, அறிவுடைமை, ஆயுள் விருத்தி ஏற்படும். இரவு பொழுதில்தான் எமது பூக்கோளம் குளிர்ச்சியுறுகின்றது. அதுபோன்றே எமது உடலும் உழைப்பின் உஷ்ணத்தை போக்கி நன்றாக குளிர்ச்சி பெற இரவு நேரமே நித்திரைக்கு தகுந்த காலமாகும். எனவே நாம் இரவில்தான் நித்திரை கொள்ள வேண்டும். அதை விடுத்து பகல் நேரங்களில் நித்திரை கொள்ளக்கூடாது. வளர்ச்சிக்கான பருவம் குழந்தை பருவம் என்பதனால் குழந்தைகள் பன்னிரண்டு மணி நேரம் நித்திரை கொள்ளல் வேண்டும். ஐந்திலிருந்து பதினைந்து வயது வரையானோர் எட்டு தொடக்கம் பத்து மணி நேரமும், பதினாறிலிருந்து முப்பது வயது வரையானோர் ஏழு மணி நேரமும், முப்பதிலிருந்து ஐம்பது வயதானோர் ஆறு மணி நேரமும், ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட முதியோர் எட்டு மணி நேரமும் நித்திரை கொள்ளுதல் அவசியமாகும். இரவு நேரத்தில் எமக்கு நித்திரை வராவிட்டாலும் படுத்திருப்பதனால் எமது சரீரத்திற்கு ஓய்வு ஏற்படுகின்றது. இரவில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் உறங்குவதுதான் சரியான நேரம். அதன் பின் தூங்குவதனால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது போகும். அதிக நேரம் நித்திரை செய்வதனால் உடலில் மயக்கம், தலைவலி, அக்கினி மாந்தம் ஏற்பட்டு பல்வேறு உபாதைகள் உண்டாகும். குறைந்த நித்திரை இருப்போர் மாலையில் சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்யலாம் அல்லது எண்ணெய், நலுங்குமா என்பவற்றை உடலுக்கு பூசி குளிப்பதனூடாக நல்ல நித்திரையை பெற்று ஆரோக்கியமாக வாழ முடியும்.
இவ்வாரோக்கிய நெறியை பின்பற்றுவதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வதன் மூலம் எமது ஆயுளை அதிகரித்துக் கொள்ள முடியும். உடல் ஆரோக்கியத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே போன்றே மன மற்றும் சமூக ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாம் எமது அடுத்த காணொளியில் மன ஆரோக்கியம் மற்றும் சமூக ஆரோக்கியத்திற்கான ஆரோக்கிய நெறி பற்றி பார்ப்போம். நன்றி.